என்ன ராமசாமியே, அட இந்த மரத்துக்குள்ள மருந்தடிக்க சொன்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? மருந்து அடிக்கிறது விட்டு போட்டு வர நோவு விழுந்துருமில்ல, அப்புறம் எப்படி கொய்யாக்காதிங்கிறது? சோ சாமி.
அம்னியக்கா.
அட ராசாத்தி, வாகண்ணே, நல்லா இருக்கிறியா?
ஓ, நான் நல்லா இருக்கேனுங்கக்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சாமி.
என்ன ஏதோ பெரிய வேலையா இருப்பீங்களாட்டு இருக்குது.
அட நான் அப்படியே சரி தோட்டத்து தண்ணி எடுத்து திருப்பி விட்டு போலான்ட்டு வந்தேன். இந்த நான் ராமசாமி கிட்ட ஒரு வாரம் ஆச்சு மருந்து அடிக்க சொல்லி, அது வாரம் இது ஏமாந்தா நோவு விழுந்துரும் சாமி.
சரிங்க. சரி சரிங்க.
இப்ப பிஞ்சிலேயே மருந்து அடிச்சாதான் காய் கொஞ்சம் நல்லா சடை அதான் உழுகாம கொட்டாம வரும்.
சரி சரிங்க.
அதுக்கு தான் சொல்லிட்டு போனேன். அப்புறம் நீ எங்க இந்த சைடு?
அதுங்களாக்கா, இந்த பரம் அப்படியே வந்தேங்க. தூரத்துல உங்க தலை தெரிஞ்சுதுங்களா?
என்ற தலை மட்டும் தான் தெரிஞ்சுதாக்கு, நான் தெரியலையா?
கொய்யாக்காவும் தானுங்கக்கா தெரிஞ்சுது.
தாமாசு கண்ணு.
சரி,
அப்ப என்ன தெரியல, கொய்யக்கா மட்டும் உன்ற கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சிருமே.
நானும் தமாசு பண்ணேனுங்கக்கா.
சரி சரி, வந்த சேதி என்ன சொல்லு.
அம்னியக்கா, அது வந்து
சொல், என்ன வந்தேன்னு இழுக்கிற?
கொய்யாக்கா ரெண்டு கிடைக்குங்களா?
நீ கொய்யாக்கா பார்த்தா உடுவியா? பாரு பொறிச்சிட்டு இருக்கிறேன், குடுக்கறவன் சொல்லு.
கொய்யாக்கா பொரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பறிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க, நீங்க என்ன பொரிச்சுக்கிட்டு இருக்கேங்கிறீங்க?
அட சரி கண்ணு, இப்ப அதுல ரொம்ப அழுத்த திருத்தம் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வாசியில் நான் பேசுறேன், நீ என்றப்போ பொறிச்சிட்டு இரு.
சரி,
நான் வேணா போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டா, பள்ளிக்கூடம் போய் வேணா கத்துக்கிட்டு வரட்டா?
நீங்க தான் படிக்காத மேதைங்களாச்சே.
அப்படியே சொல்லிட்டாங்க.
அங்கா அப்படிதானுங்கக்கா ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ நெசமாலுமே உள்ள கொய்யாக்கா மட்டும் போதுமா?
அங்கா
அவர்த்தால முருங்கீரை கொஞ்சம் வேணா புடிங்கி கொடுக்கட்டா?
அப்பாடி விட்டு நல்லா ஒர்க் ஆகுது. என்ன கொடுத்தாலும் நான் வேண்டான்னு எங்கேங்கக்கா சொல்ல போறேன்.
அதானே ஓசியில் எது கிடைச்சாலும் இவ புடுங்கிட்டு போறதான் நிப்பா. சரி கண்ணு, என்ன விஷயமா வந்து சொல்லு.
ஏதோ மொனகிற மாதிரி தெரியுதுங்க.
என்ன மணியே, நானே உடம்பு சரியில்லாம ஒரு வாரமா இன்னைக்கு தான் பேசவே ஆரம்பிச்சுக்கிறேன். நீ என்றானா முழங்கறங்கிற.
அதுதான் அதுதான் குரல் சின்ன குயில்,
நல்லா வருதா இல்லையான்னு பார்த்தேன்.
சின்ன குயில் சித்ரா மாதிரியே இருக்குதுங்கக்கா.
சரி சரி, நீ ரொம்ப வந்து ஐஸ் வைக்கிற, அப்புறம் நாளைக்கே மறுபடியும் நான் உடம்பு சரியில்லாம படுத்துற. முதல் வந்த விஷயம் என்னன்னு சொல்லு.
அக்கா பாருங்க, வந்த வேலையை விட்டு போட்டு நான் பாட்டுனே வள வள கொல கொலான்னு பேசிக்கிட்டு இருக்கேனுங்க.
நீ எப்பயுமே வெண்டைக்காய் விளக்கணையில வளர்க்குற மாதிரி தானே பேசுவே, சொல்லு.
சரி சரி, கிடைக்குது விடுங்க, நானே व्यசனத்துல இருக்கிறேன், நீங்க வேறங்க.
அட என்ன மணி உனக்கு व्यசனம்? உன்னால ஊரே தான் व्यசனமா இருக்கு, நீ என்ன व्यசனம்?
இந்த ஆகாவளி பேச்சு மட்டும் ஆகாது. ஆமா சொல்லிவிட்டேன்.
ஓ, இவளுக்கு அடிக்க ஒருக்கான ரோசம் மட்டும் பிச்சுக்கிட்டு வந்துருதாத்தா. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது வந்துங்கக்கா, இந்த கால கொடுமை இருக்கு பாத்தீங்களா, அது யாராலையுமே சகிச்சுக்க முடியலைங்க. நான் மட்டும் என்ன விதி விலக்குங்களா? இந்த பக்கத்து வீட்டுல இருக்கா பாருங்க.
அப்படியா?
ஐயோ ஏன் கேக்குறீங்க?
ஆறு பரிமளமா?
அதே பரிமளம் தான். என்ன கொடுமை தெரியுமா அவள்கிட்ட? அன்னைக்கு ஒரு நாள் என்னாச்சு, நானே செவனேன்னு பொட்டாட்டம் வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேனுங்கக்கா.
என்னாச்சு? சரி கண்ணு.
அங்கேருந்து வந்து, அம்மணி அம்மணி கொஞ்சம் எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு 1000 ரூபா வேணும், கொஞ்சம் கொடுக்குறியான்னு கேட்டாங்க.
அட அவளுக்கு எப்பதான் அவசரம் இல்லாம கிடக்குது. நீ தயவு செஞ்சு அப்படிலாம் கொடுத்து போடாத.
கொடுத்தா வாங்க முடியாது.
இப்ப வந்து சொல்லுங்க. நான் ஏற்கனவே 1000 ரூபாய் கொடுத்து போட்டு தான் இப்ப உட்காந்துருக்கேன்.
நீ இப்பதானே வந்து சொல்றல. ஏல ஏல, நீ இப்பதானே வந்து சொல்ற.
கொடுத்து போட்டு நானே கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்கேன். நீங்க வேற.
ஓ, அப்ப நீ கொடுத்து போட்டையா?
அக்கா, குழு காசு தூக்கி வேற கொடுத்து போட்டேனுங்கக்கா.
அடப்பாவத்தை.
என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலைங்க. இப்போ காசு வாங்குறப்ப மட்டும் விளக்குன மாதிரி அப்படியே அக்கா நான் நாளைக்கு வந்து கொடுத்து போடுறேனுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டு போனாலுங்க. இப்ப திரும்ப போய் கேக்குறேனுங்க, காசு நான் மரத்துலயா விளையுதுங்கிறாங்கக்கா. நான் என்ன மரத்துல விளைஞ்ச காசு எப்படிங்க கொடுத்தேன்?
பாத்தியா பாத்தியா ராஸ்கோல் எப்படி பேசி போட்டுக்கிறாள்னு. நீ இந்த மாதிரி தயவு செஞ்சு குடுக்கற வேலை நிறுத்தி போடு, நிப்பாட்டு முதங்கிற. ஏன் ஒன்றரை வண்ணாடி கிட்ட வந்து சொல்லணுமாக்கு? ஒன்றரை வண்ணாடி கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாரிச்சு வந்து கொடுத்தா நீ நோகாம கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிற நீ.
ஐயோ அக்கா, வேணவே வேணாங்க்கா. ஏ அக்கா அக்கா என்ற பண்ணாடிக்கு தெரிஞ்ச முடிக்கி விட்டுருவாருங்கக்கா. கொஞ்சம் கம்முன்னு இருங்கக்கா.
அப்புறம் நீ என்னத்துக்குள்ள எல்லாத்துக்கும் எடுத்து தூக்கி கொடுத்துட்டு இருக்கிற?
தெரியாம கொடுத்து விட்டேனுங்கக்கா. இப்ப என்னங்கக்கா நான் பண்றது
இங்க வாரு சாமி, நான் ஒன்று சொல்லட்டுமா? நல்ல விதமா சொல்றேன் கேளு. கடன் வாங்குறதும் தப்பு இல்லை, கடன் கொடுக்கறதும் தப்பு இல்லை.
சொல்லுங்கக்கா.
இந்த காலத்துல கடன் இல்லாம யாரும் இல்லை. ஆனா கடன் வாங்கினா அதை தயவு செஞ்சு நியாயமா கொடுத்து போடணும். இன்னொரு விஷயம், கொடுக்குற ஆளா பார்த்து கொடுங்க. நீங்க உங்ககிட்டயே இல்லைங்கும் போது அப்புறம் எனக்கு நீங்க தானா தருமத்துல அப்படியே அளவு கடந்த வெறும் கருணை பரம்பரை அள்ளி அள்ளி தூக்கி கொடுக்குறீங்க. இப்ப என்ற கிட்ட இருந்து எல்லாம் கொட்டி கிடக்குங்க. நீ கேட்டோன்னே நீ கண்ணு கசங்கன்னு இப்ப நானே 1000 ரூபா கொடுக்கவே முடியே. நானே என்ற வண்ணாடி கிட்ட ஒரு கேஸ் அடப்பு கேட்டு 3 மாசமா போராடிட்டு கிடக்குறேன். நீ வந்து அப்படி என்ற கிட்ட கேட்டுறாது என்ன? சரி சரி,
ஏக்கா நான் பட்ட கடனை சொன்னா நீ என்னமோ நான் உங்ககிட்ட கேட்க வந்த மாதிரி உஷாரா பதில் பேசுறீங்க பாத்தீங்களா?
ஆமா, நீ கேட்டுக்கிட்டு போட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது வேற ஒண்ணும் இல்ல. சரி வா, கொய்யாக்கா கேட்ட புடிங்கி கொடுத்து போட்டு அப்படியே அவர்த்தால போல. நீ தண்ணி வேற நிறைஞ்சு போச்சுன்னா என்ற வண்ணாடி வேற தண்ணி நிறைஞ்சு போன தெரியாம என்ன ஊர் நாயம் பேசிட்டு இருந்தியான்னு கேட்பாங்க. சரிங்க, எல்லாத்துக்கும் போயிட்டு வரேங்க. நான் உங்க @villageammaniங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு வரணுங்க.